சாக்கடையை விட கேவலமாக நாறிக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. ஒரு பத்திரிகையாளருங்கிற பெயர்ல ஒரு புரோக்கராக, பிம்பாக, மாமா வேலை செய்பவராக, பெண்களை குறித்து இழிவாக விஷயங்களை பரப்புபவராக இருக்கிறார். சோ சவுக்குங்கிற இணையதளத்தை ஆரம்பித்து அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரையிலும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பொம்பளை விவகாரம் மட்டும்தான். அதுவும் தனிநபர்களை பற்றி பேச மாட்டேன்னு அடிக்கடி சொல்ற நீ பேசுவதெல்லாமே தனிநபர்களை பற்றி தான். இன்னைக்கு வந்து நிவேதா பெத்துராஜுக்கு எதிராக நீ இறக்கி விட்டுருக்கன்னா, அன்னைக்கு சன் டிவியில ஒரு நியூஸ் ரீடர் ஒரு அம்மா இருந்துச்சு. அந்த அம்மா கேஸே கொடுத்துச்சு, பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அழுதுச்சு. அந்த அளவிற்கு அவ்வளவு அவதூறுகளாக எழுதி எழுதி தீட்டின. இன்னைக்கு ஒரு விஷுவல் மீடியா வந்துருச்சு, வந்து உட்காந்துக்கிட்டு அது இப்படி நடக்கு, இது இப்படி நடக்கு அப்படின்ட்டு கதை சொல்லிட்டு இருக்கிற. நான் சொல்றேன், இவர் செய்வதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்தி பெண்கள் மேல் அவ்வளவு அவதூறை அள்ளி விதைக்கிறார். நீங்க பாஜகவுக்குள்ள பாலியல் ரீதியாக அவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு காயத்ரி ரகுராம் அப்படிங்கிற பெண் சொல்றாங்க. அவர் ஒரு பார்ப்பன பெண் தான். ஆனா அவருக்கு ஆதரவாக யாரும் வந்து நிக்கல. அந்த அண்ணாமலைக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அந்த அம்மா புலம்பி புலம்பி பார்த்துட்டு கட்சியை விட்டு வெளியில வந்துச்சு. எந்த அளவிற்கு இவர்கள் பார்ப்பன ஆதரவு நிலையில் இருக்கிறார்கள். பெண்கள் பார்ப்பன பெண்களாகவே இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் பக்கம் நிற்பதில்லை. அது தங்களது நலனுக்கு, ஒட்டுமொத்த நலனுக்கானதா இருந்துச்சுன்னா நிக்கிறாங்க. அதனாலதான் மக்கள் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஆள் ஒரு அறிவு ஜீவி, இவன் நிறைய தகவல்களை சேகரிச்சு வந்து கதைகளை எப்படி மக்களுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார் நினைக்காதீங்க. இவன் தேவைன்னு சொன்னா யாரு வீட்டு பெண்ணையும் எந்த நபரையும் இழிவுபடுத்துவதற்கு தயங்க மாட்டார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ savukku shankar திடீர்னு வந்து உதயநிதி மேல நிறைய கம்ப்ளைண்ட் சொன்னாரு. அதுல ஒரு நடிகையோட தொடர்பு படுத்தி, nivetha pethuraj அவங்களோட தொடர்பு படுத்தி சில விமர்சனங்கள். அவங்க வந்து ஒரு ரசிகை, உதயநிதி மேல ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. அவங்களுக்கு 50 கோடி ரூபாய் விலையில வந்து துபாயில வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. லூலு மால் ஓனர் வீட்டுக்கு பக்கத்துல வாங்கி கொடுத்துருக்கா. அப்படி அந்த பொண்ணுக்காக இங்க வந்து கார் ரேஸ் நடத்துறாங்க, பேட்மிண்டன் நடத்துறாங்க, இதெல்லாம் வந்து அவர் செஞ்சு கொடுக்குறாரு என்பது போல அவர் வந்து ஒரு அமைச்சர் அன்னைக்கு அவர் மேல ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்ப திமுக தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரலையே.
போகிற போக்குல ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே, அதுவும் குறிப்பிட்ட தனிநபர் விமர்சனம், இவர் மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசப்பட்டதை நான் இதை பார்க்குறேன். என்ன அப்படின்னா, நீ சொன்ன எந்த வார்த்தைக்கும் எந்த விஷயத்துக்கும் ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? அள்ளி வீசுறது, யார் மூஞ்சில வேணாலும் சாக்கடை அள்ளி வீசிடலாம் அப்படிங்கிறது.
இல்ல, ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டாங்க.
இந்த நபர் அடிக்கடி தான் தன் பேச்சில் பேசுவது என்ன தெரியுமா? நான் யாருடைய தனிப்பட்ட விவகாரங்களையும் பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு பேசுவார். ஆனா செஞ்சது ஃபுல்லாவுமே சவுக்குங்கிற இணையதளத்தை ஆரம்பித்து அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரையிலும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பொம்பளை விவகாரம் மட்டும்தான். அதுவும் இந்த மாதிரி பொருளிகளை இன்னைக்கு வந்து நிவேதா பெத்துராஜுக்கு எதிராக நீ இறக்கி விட்டுருக்கன்னா, அன்னைக்கு சன் டிவியில ஒரு நியூஸ் ரீடர் ஒரு அம்மா இருந்துச்சு. அந்த அம்மா கேஸே கொடுத்துச்சு, பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அழுதுச்சு. அந்த அளவிற்கு அந்த பெண் குறித்து அவ்வளவு அவதூறுகளாக எழுதி எழுதி தீட்டின. இன்னைக்கு ஒரு விஷுவல் மீடியா வந்துருச்சு, வந்து உட்காந்துக்கிட்டு நீங்களே லைட்டை போட்டு உட்காந்து நீங்களே ரெண்டு பேரை கேள்வி கேட்க வச்சுட்டு, இல்லப்பா அது இப்படி நடக்கு இது இப்படி நடக்கு அப்படின்ட்டு நீ வந்து கதை சொல்லிட்டு இருக்கிற. நான் என்ன சொல்றேன், தனிநபர்களை பற்றி பேச மாட்டேன்னு அடிக்கடி சொல்ற நீ பேசுவதெல்லாமே தனிநபர்களை பற்றி தான். உனக்கு
ஆனா nivetha pethuraj அவங்க துபாயில தானே இருக்கிறாங்க.
nivetha pethuraj அவங்க ஆரம்பத்துல இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வருவதற்கு முன்னாடியே அவருடைய குடும்பம் துபாயில தான் இருக்குது. அவங்க என்ன அவங்களுடைய இதுல மறுப்புல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, என்னுடைய குடும்பம் 20 வருடங்களுக்கு மேலாக நாங்க வந்து துபாயில தான் இருக்கிறோம், எனக்கும் ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, நானும் ஒரு, நீ வந்து ஒரு பெண்ணா என்னை பாருங்க, உங்க வீட்டு பிள்ளைகள் மேல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைத்தால் இது உங்களுக்கு அடுக்குமா, இப்படின்லாம் அவங்க வந்து சில இந்த விஷயத்தை வெளியில வந்த உடனே இதோட முடிச்சிருவாங்க, போயிடும், இதை தட்டி விடலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் இதை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் 20 படங்களுக்கு மேல நடிச்சிருக்கேன், தெலுங்கு படங்கள்ல கூட நடிச்சிருக்காங்க. தெலுங்கு படங்கள்ல சாதாரணமா 1 கோடிக்கு மேல சம்பளம் கொடுப்பாங்க நடிகைகளுக்கு. இந்த அம்மா பாதி ரேட்டு வாங்கினா கூட 50 லட்சம் ஆச்சு. 16 வயதிலிருந்தே நான் வந்து சுயமாக என்னுடைய காலில் நான் வந்து சம்பாதிச்சு என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இப்படி தன்னை பற்றி முழு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலையை யார் உருவாக்கிறீங்கன்னா எவனோ ஒருத்தன்.
சரி, விளக்கம் கொடுக்கறது இருக்கட்டும், ஒரு வழக்கு போட வேண்டியது தானே.
நீ செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் வழக்குகளை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே போடப்பட்டிருக்குதே, உன் மேல நியூஸ் ரீடர் கொடுத்தது வழக்கு தானே, வழக்கு போடப்பட்டது. அதுக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன? நீதிபதி வீட்டுல வேலை செய்கிற பெண்களை இழிவுபடுத்தி பேசின. உனக்கு அதனாலதான் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுன்னு சொல்லி உன்னை வந்து தூக்கி உள்ள வச்சாங்க. அப்படி வச்சப்போ கூட நீதிபதி சொன்னது வந்து ரொம்ப முக்கியமானது. நீ இப்படிலாம் குற்றச்சாட்டு சொல்றல, இதுக்கு என்ன ஆதாரம் சொல்லு. நீங்க கேக்குறீங்க இல்லையா, இது ஆதாரம் இல்லாமலா பேசுவார்? எனக்கு எங்கேயோ சோர்ஸ் வாரத்துல இருந்து அப்படியே அள்ளி வழங்குகிறது, நான் அதிலிருந்து தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றல, சோர்ஸை கொடு அப்படின்னு ஒரு நீதிபதியே கேட்கிறார், அரசாங்கத்தினுடைய ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய நபர் கேட்கிறார், நீங்க பதில் சொல்லல, அதனாலதான் உள்ள இருந்தீங்க.
சொல்றேன்னு சொன்னாரு, கொஞ்சம் டைம் வேணும்னு சொன்னாரு,
கொடுக்கலையே, இன்னைக்கு வரலும் கொடுக்கலையே, கொடுக்கல, கொடுக்க முடியாது. நான் சொல்றேன், இவர் செய்வதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்தி இந்த சமூகத்துக்கு எதிரான செயல்கள்.
இப்ப அவரே அதிமுக ஆதரவாக செயல்படுகிறார் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அவர் மொத்தமா நிராகரிச்சிட முடியுமான்னு கேட்கிறேன்.
இந்த நபர் தன்னை பத்திரிகையாளர்னு சொல்றான். இது மட்டும் இல்லாம பத்திரிகை உலகமே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு அப்படி நடிகைக்கு பொங்கிக்கிட்டு வந்தாங்க. யாரு? koovathur விவகாரத்துல த்ரிஷா வந்து தொடர்புபடுத்தி பேசப்பட்டிருக்கிறார், ஒரு அதிமுக காரர் பேசுகிறார்னு சொன்ன உடனே ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது, நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் மானாவாரியாக கண்டிச்சாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் இந்த savukku சங்கருக்கு எதிராக பேசுறாங்களா?
இல்ல ஏன் பேசல?
ஏன் பேசல அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, இங்கு அதிமுகவுக்கு ஆதரவாக, நான் அதிமுகங்கிறது அதிமுக ஏதோ தனி கட்சி அப்படின்னு நினைக்காதீங்க, அது ஒரு பார்ப்பனிய ஆதரவு நிலையில் இருக்கிற கட்சி. பார்ப்பன பெண்களே அதற்கு எதிராக வந்து குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் இங்கே பருப்பு வேகாது. இங்க வந்து பார்ப்பன பெண்ணுக்கு தான், அதாவது த்ரிஷாவுக்குன்னா ஒண்ணு நடக்கும், பெத்துராஜ் வந்து ஒரு சூத்திர பெண், அதனால் இவருக்கு நடக்கும். நான் அப்படி சொல்லல. ஒரு சூத்திர கட்சியாக இருந்தாலும் பார்ப்பன ஆதரவு நிலையில் இருந்தால் அந்த கட்சிக்காக இந்த முழு ஊடகங்களும் வேலை செய்யும்.
இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா?
அன்னைக்கு
koovathur விவகாரம் வந்த போது எல்லா ஊடகங்களும் அது பேசதான் செஞ்சாங்க.
koovathur விவகாரத்துல 500 பெண்களுக்கு துணை நடிகர்கள் உட்பட உள்ள போனாங்க, போயிட்டு வந்தாங்க, பரிமாறப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. இதுவரைக்கும் எந்த ஊடகமும் அதை பற்றி பெரிதாக எடுத்து செல்லவில்லை, அதோட முடிச்சுட்டாங்க. எத்தனை ஃபெமினிஸ்ட், எவ்வளவு பேர் மீட்டு விவகாரத்துல சின்மயிக்காக வந்து நின்னாங்க, யாருமே இப்ப பேசலையே. ஏன் நிவேதா பெத்துராஜுக்கு ஆதரவாக நீங்க பேசல? இங்க ஒரு இரட்டை நிலைப்பாடு இந்த ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் தங்களை நடுநிலையாளர்கள் சொல்லுகிறவர்கள் மத்தியிலே இருக்குது. அவர்கள் அதிமுக வென்றால் ஒரு மாதிரியும், அதிமுகவை பாதுகாக்கிற நிலையிலேயும், திமுக என்றால் வேறொரு மாதிரியும் தான் நடந்து கொள்கிறார்கள். இது என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. நீங்க நல்லா கவனிங்க, திமுக மட்டும் இல்ல, நீங்க பாஜகவுக்குள்ள பாலியல் ரீதியாக அவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு காயத்ரி ரகுராம் அப்படிங்கிற பெண் சொல்றாங்க. அவர் ஒரு பார்ப்பன பெண் தான், ஆனா அவருக்கு ஆதரவாக யாரும் வந்து நிக்கல. அந்த அண்ணாமலைக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அந்த அம்மா புலம்பி புலம்பி பார்த்துட்டு கட்சியை விட்டு வெளியில வந்துச்சு, என்னை இவ்வளவு த்ரெட்டன் பண்றாங்க அப்படின்னு. கௌதமி உள்ள இருக்கக்கூடிய காளியப்பன்னு சொல்லுகிற ஒரு நபர் வந்து என்னுடைய பணத்தை கோடிக்கணக்கில் மோசடி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து அண்ணாமலைகிட்டே போய் புலம்பி இருக்குது. இருந்தாலும் ஒரு நடவடிக்கையும் கிடையாது. இதை பற்றி எந்த ஊடகங்களும் பெரிய ரீதியாக செய்திகளை கொண்டு சேர்க்கல. அந்த அம்மாக்கு வேற வழி இல்லாம அந்த கட்சியை விட்டு வெளியில வந்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அந்த கம்ப்ளைண்ட் மூலமா அந்த காளியப்பன் மேல ஆக்ஷன் எடுக்கப்படுதே தவிர இந்த கட்சிக்குள்ளிருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. நீங்க அது ரொம்ப முக்கியமானது. எந்த அளவிற்கு இவர்கள் பார்ப்பன ஆதரவு நிலையில் இருக்கிறார்கள். பெண்கள் பார்ப்பன பெண்களாகவே இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் பக்கம் மீடியா நிற்பதில்லை. அது தங்களது நலனுக்கு, ஒட்டுமொத்த நலனுக்கானதா இருந்துச்சுன்னா நிக்கிறாங்க. அதனாலதான் koovathur விவகாரத்தில் அதை பூசி மழுப்புவதற்கு அந்த koovathur விவகாரத்தை அப்படி டைவர்ட் பண்ணி அதை வந்து ஏதோ தனிப்பட்ட த்ரிஷா விவகாரமாகவும் ஏவி ராஜனுடைய பிரச்சனையாகவும் தான் கொண்டு போனார்களே தவிர அது கூவத்தூரில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பெரிதாக கொண்டு செல்லவில்லை.
இல்ல, இப்ப koovathur பத்தி பேசினாதான் நீங்க நம்புவீங்களா?
பேசணும்லாங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு விதத்துல பாருங்க, ரெண்டுமே நடிகைகள் தான். த்ரிஷாவும் நடிகை தான், நிவேதா பெத்துராஜும் நடிகை தான். அதற்காக பொங்கிட்டு வாரீங்க, இதுக்காக நீங்க பொங்க மாட்டீங்கன்னா உங்களை எது தடுக்கிறது? த்ரிஷா செயல்படுவதற்கு முன்னாடியே நீங்க செயல்படுறீங்க. உங்கள் வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க இல்லையான்னு நீங்க எங்களை பார்த்து கேக்குறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த குற்றச்சாட்டு வந்தது இல்லையா, வந்த உடனேயே அவர்கள் நீங்க எதிர்வினையாற்றுறீங்களா? அதே மாதிரியான எதிர்வினைகள் ஏன் நடக்கவில்லை?
சரி, நான் இப்படி கேட்கிறேன், koovathur விவகாரம் அதிமுகவை பெரிய அளவில் டேமேஜ் பண்ணிருச்சு, ரொம்ப அசிங்கப்படுத்திருச்சு.
அதே மாதிரி
எடப்பாடியுடைய அரசியல் அவர் தவழ்ந்து தவழ்ந்து வந்தார் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லி அசிங்கப்பட்டுருச்சு. அதுக்கு பதிலாக ஒரு கரையை பூசுறதுக்காக சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்றீங்களா?
திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த நல்லா கவனிங்க. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் வந்ததுக்கு அப்புறம் பல விதங்களையும் விளையாட்டுத்துறையில் பல முன்னேற்றங்கள் நடக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த திராவிட மாடல் அரசுன்னு சொல்றது திமுக அரசு வந்ததுக்கு பிற்பாடு ஒன்றியமே வேற எந்த மாநிலமும் செய்ய தயங்கிய ஒரு விஷயத்த இந்த செஸ்ல ஒரு முக்கியமான ஒலிம்பியாட்டுங்கிற அந்த கேமை கொண்டு வந்து செஸ்ஸுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
கேரளா இந்தியா நடத்துனாங்க, அதெல்லாம் செய்யறாங்க.
அப்போ விளையாட்டுக்கு இவர்கள் இயல்பிலேயே முக்கியத்துவம் கொடுத்து இந்த மக்கள் விளையாட்டுத்துறையிலையும் வரணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாங்க.
விளையாட்டுத்துறையில தலைமையகமாக வரணும் தமிழ்நாடு அப்படின்னு
அந்த அடிப்படையில தான் வந்து ஒரு கார் ரேஸ் வைக்கிறாங்க. இந்த அம்மா கார் ஓட்டம், அதனாலதான் கார் ரேஸ் வைக்கிறாங்கன்னு நீ சொல்றன்னா எதுக்கு நீ முடிச்சு போடுகிற? இப்ப இதையெல்லாம் நாங்கள் சரியாகத்தான் இருக்கிறோம்னு சொல்லி கையை உயர்த்தி வந்து எங்ககிட்ட ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உதயநிதியும் நிவேதா பெத்துராஜும் சொல்லணும்னு சொல்லுவது எவ்வளவு பெரிய கேவலமானது. ஒரு விமர்சனம் வரும்போது அந்த அம்மா பதில் சொல்லி இருக்கிறது.
ஒரு விமர்சனம் வரும்போது பதில் சொல்லுதானாங்க.
இவர்கள் திட்டமிட்டு போகிற போக்கில் அள்ளி விதைக்கிறார்கள். இந்த ஆளுக்கு ஏற்கனவே ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, பெண்கள் மேல் அவ்வளவு அவதூறை அள்ளி விதைக்கிறார். ஒரு மாநாடு கூட்டினாரு எடப்பாடி பழனிசாமி, அங்கேயே போய் உட்கார்ந்துட்டு அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் வந்து புரட்சி தமிழர் தான் அப்படின்னு சொல்லி நீ அங்க அவருக்கு விடில் வாசிச்சுட்டு இருக்கன்னா அப்ப நீ என்ன பத்திரிகையாளர்? அதான் நான் சொல்றேன், நீ அதிமுக போட்டு கொடுக்கிற ஒரு பாதையில் செல்கிறாய். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். இந்த நிவேதா பெத்துராஜ் விவகாரத்துல அவர் பேசுவதற்கு முன்னாடியே 4-5 நாட்களுக்கு முன்னாடியே இது குறித்து dmk ஐடி விங்ல இந்த விவகாரம் பரப்பப்பட்டு விட்டது.
உதயநிதிக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் இதன் அடிப்படையில் தான் வீடு வாங்கி கொடுத்ததாகவும் ஒரு இதை வந்து ஒருத்தர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்கிறான். நாங்க சொன்னது 24ஆம் தேதி, நீ சொன்னது பின்னாடின்னு சொல்லி டேட்டை சொல்லி சொல்லி போட்டிருக்கிறான். சோ ஒரு ப்ரொபகண்டாவை, ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவது, இந்த மாதிரி கேவலமான அரசியல் செய்வது ஏடிஎம்கே IT wing திட்டமிட்டு செய்தது. அதுல ஒரு டூலா அதோட வாயா இருந்து நீ செய்து கொண்டிருக்கிறாய். மக்கள் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஆள் ஒரு அறிவு ஜீவி, இவன் நிறைய தகவல்களை சேகரிச்சு வந்து கதைகளை அப்படி மக்களுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார் நினைக்காதீங்க. இவன் தேவைன்னு சொன்னா யாரு வீட்டு பெண்ணையும் எந்த நபரையும் இழிவுபடுத்துவதற்கு தயங்க மாட்டான். ஒரு கேவலமான ஒரு கூத்தாட்டம் நடந்திருக்கிறது. எது கூவத்தூர்ல ஒரு மிகப்பெரிய கேடு நடந்திருக்கிறது. அதை வெளியிலே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அடிச்சு முழக்குவதற்கு தனிநபரை குறிவைத்து ஒரு கேவலத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது இந்த அதிமுக IT wing. அதற்கு வேலை செய்கிறார் இந்த நபர்.
துரை தயாநிதி பற்றி ஒரு தகவல் வந்திருந்தது. ட்ரக் வந்து ஓவரா இருந்ததுனால ஓவர் டோஸ், அதன் காரணமாக அவர் வந்து கீழே விழுந்து தலையில ஏற்பட்டு இந்த மாதிரி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். ஒரு மாசமா அங்கதான் இருக்கிறார், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. 10 நாளைக்கு முன்னாடி அவரை பார்த்து பேசினதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதுக்கும் மறுப்பு சொல்லலையே.
டாக்டர் சீட் இருக்குதா? டாக்டர் சொன்னாரா இதுதான் பிரச்சனை, இவர் வந்து அதிகமான ட்ரக் டோஸ் எடுத்துக்கிட்டதுனால விழுந்துட்டாருன்னு உங்களுக்கு சொன்னாரா? அல்லது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது இந்த மாதிரியான விவகாரத்தை பத்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்களா? ஏது XYZ யாராவது சொல்லியிருக்காங்களா? எந்த ஆதாரமுமே இல்லாம நீ பாட்டு போகிற போக்குல இவன் வந்து விழுந்தது இதனாலதான். நான் சொல்றேன், நீயே உன் வாயால சொல்ற. நாங்க ஃபில்டர் பில்ஸ் குடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஷன்ல இருந்தா கீழே வந்து சூப்பர் விஷயமா இருக்கடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் வந்து நான் பேசுறேங்கிற. சிறைச்சாலைக்குள்ளேயே பீடி சிகரெட் கிடைக்கலங்கிற பிரச்சனையை பண்ணுகிற நபராக இருந்தார் அப்படிங்கிறது இவருடைய யோக்கியதை. சரிங்களா? இவர் வந்து அடுத்தவர்களுடைய போதை பயன்பாடு இதெல்லாம் பத்தி பேசுகிறாருங்கிறது மிகப்பெரிய அபத்தம். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதை பற்றி பேசுவதாக இருந்தால், இப்ப இன்னைக்கு நீ வந்து ஆரம்பிச்சிருக்கிற, நீ இதையே தொடர்ந்துகிட்டு இருந்ததுன்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். மாத்தி மாத்தி பேசணும்னா ஊர் தான் நாரி போவோம். சாக்கடையை விட கேவலமாக நாறிக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பெண், அவங்க வந்து இன்னும் நீங்க டைவர்ஸே சரியா கொடுக்கல அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது போக பல பெண்களை சீரழித்திருக்கிறாய் அப்படிங்கிற தகவல்களும் வெளியில இருக்குது பத்திரிகை உலகத்துல. சோ அதையெல்லாம் நாங்க வந்து போகிற போக்குல நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ சொல்லுவதாக இருந்தால் நீ இப்படி அவதூறுகளை சொல்ற, இல்லாததை சொல்ற, நான் இருக்கிறதே சொல்றதா இருந்தா அவ்வளவு விஷயங்கள் உன்னிடம் இருக்கிறது. இதையெல்லாம் வந்து மாத்தி மாத்தி பேசுவதாக இருந்தால் இது ஒரு கேவலமான கதையாகத்தான் போய் முடியும். நான் அதான் மறுபடியும் சொல்றேன், ஒரு பத்திரிகையாளருங்கிற பெயர்ல ஒரு புரோக்கராக, பிம்பாக, மாமா வேலை செய்பவராக, பெண்களை குறித்து இழிவாக விஷயங்களை பரப்புபவராக இருக்கிறார். சோ இவரை நம்புகிற கூட்டம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கில் வீடியோக்களை பாக்குறாங்க இல்லையா?
உதயநிதி ஒரு அமைச்சரா இருக்கிறார், அவர் மீது ஒரு விமர்சனம் வருகிறது, மான நஷ்ட வழக்கு போட்டு இந்த மாதிரி என்ன வந்து கலங்கப்படுத்துறா, அவதூறு பண்றாருன்னு போடலாம் தானே?
தாராளமா போடலாம் கண்டிப்பா. அதாவது வழக்கு போடுவது அப்படிங்கிறது பேசுவதற்கெல்லாம் பதில் எதிர்வினை ஆற்றுவதாக இருந்தால் தினசரியும் அதுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இதை நீ பேசுவ, நாளைக்கு இன்னொன்னு பேசுவ. ஏற்கனவே இவர் பேசி கொண்டிருப்பதே அவதூறு, அதற்கு குறித்து ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த நபர் மோசமானவர், அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர இவர் சொல்லுவதற்கெல்லாம் பதில் எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கணும்னா அரசு ஆட்சியில இருக்கிறவன் உன்னைய மாதிரி புரோக்கருக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களா? விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு போட்டிகளை நடத்துவதிலையும் அந்த துறையை மேம்படுத்துவதிலையும் வேலை செய்யணுமா? அவர் அவருடைய வேலையை செய்கிறார். தொடர்ந்து இவர் அவதூறு பரப்புவதாக இருந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள், எடுக்க வேண்டும்.
அது அவங்க முடிவு பண்ணி செய்ய வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா
நாம் அது குறித்து பேசியிருக்கிறோம், மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.